அவ்வளோ அருமையா இருந்தது. இந்த இடத்த நான் வாங்கணும்னா என்னென்ன ஃபெசிலிட்டி பக்கத்துல இருக்கு, அதை கொஞ்சம் உங்க மூலியமா தெரியப்படுத்தலாமா?
சார், கண்டிப்பா சார். என்ன விஷயம்னா, இன்னைக்கு இடம் வாங்குறவங்க உடனே வீடு கட்ட முடியுமா அப்படி ஒரு கேள்விக்குறி தான். எல்லா இடத்தையும் வாங்குற இடத்துல உடனே வீடு கட்ட முடியும். ஆனா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்க லேண்ட் வாங்கி உடனே வீடு கட்டலாம், உடனே வீடு கட்டி குடியேறவும் செய்யலாம். வாடகை கூட்டாலும் வாடகைக்கு ஆள் வருவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேசிக் கம்யூனிட்டிஸ் பாத்தீங்கன்னா தார் ரோடு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா EB post 3 phase line இது உள்ள இருக்கு. சுத்திலும் வீடுங்க இருக்கு. நம்ம சைட் பாத்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, ஃப்ரண்ட்ல வாட்ச்மேன் இருக்காங்க. ஸோ தைரியமா நம்ம வந்து இடத்த வாங்கி உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஓகே சார், வீடு கட்டலாம்னு சொல்லிட்டீங்க, ஆனா என்கிட்ட காசு இல்ல அப்படின்னு கேட்கறவங்களுக்காக இது வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ் இருக்கிறதால உங்களுக்கு 75% பேங்க் லோன் கிடைக்கும். வேக்கன்ட் லேண்டுக்கு 75% கிடைக்கும். வீடு கட்டிங்கன்னா வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் வேல்யூல 90% நாங்க லோன் பண்ணி தரோம். ஸோ இதனால நீங்க தாராளமா வீடு கட்டி குடியேறலாம். அதுக்கப்புறம் எனக்கு பேசிக் கம்யூனிட்டிஸ், சரி நான் வேலைக்கு வெளியில போயிடுறேன், பசங்களுக்கு என்னென்ன வசதி இருக்கு பக்கத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்கூல் பக்கத்துல ஏதாவது நம்ம காம்பவுண்ட் தாண்டோன்னு கவர்மெண்ட் ஸ்கூலே இருக்கு, எலிமெண்டரி ஸ்கூல் இருக்கு. இது இல்லாம ஒரு 100 மீட்டர்ல மெயின் ரோட் போயிட்டீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல உங்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்கு. அடிப்படை வசதிகளான உங்களுக்கு தேவையான மெடிக்கல் ஷாப்பு, ஹாஸ்பிட்டல், அதுக்கப்புறம் வந்து ப்ரொவிஷன் ஸ்டோரு, அதுக்கப்புறம் பால் கடை, அனைத்து வசதிகளும் இந்த இடத்துல ஜஸ்ட் வாக்கபிள்லே இங்க இருக்கு. ஸோ நீங்க இதுல இருந்து ரொம்ப தூரம் போன அவசியமே கிடையாது, பக்கத்துலயே எல்லாமே இருக்கு. ஸோ நீங்க எல்லா பொருளையும் உடனே வாங்கிக்கலாம். ஒரு குழந்தைய அனுப்பிச்சோட போய் வாங்கிட்டு வந்துடும். உங்களுக்கு கோயில், சர்ச்சு, மசூதி எல்லாமே ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ரீச்சபிள் இருக்கு. அடுத்து இந்த இடத்த நான் வாங்கிட்டேன், எனக்கு என்ன அப்ரிசியேஷன், எவ்வளவு நாள் இது அப்ரிஷியேட் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா.